Sister.
Praise Lord, sister.
Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சங்க வானொலி கூடாக வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
Amen, amen. Thank you. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த வேளையிலும் உம்முடைய கிருபையை நாங்கள் வாஞ்சித்து நிற்கிறோம் சுவாமி. தகப்பனே, உம்முடைய வார்த்தையை தியானிக்க, உம்முடைய வார்த்தையோடு ஆண்டவரே கொஞ்ச நேரம் செலவிட நீங்க எங்களுக்கு தந்திருக்கிற இந்த பெரிய பாக்கியத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீங்க எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. நீங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அறிந்து புரிந்து எங்களுடைய வாழ்க்கையிலே அதை நாங்கள் பயன்படுத்தத்தக்கதாய் நல்ல நிலத்தில் விழுந்து விதையாக அது இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே, இதை கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களையும் நீங்க இந்த வார்த்தைகளை ரிசீவ் பண்ணுவதற்கு நீங்க ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் கேட்கிற வார்த்தைகள் ஒன்றும் ஆண்டவரே வேஸ்டா போகாதபடிக்கு தகப்பனே நீங்க கிரியை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க வெளிப்படுங்க சுவாமி. உங்களுடைய வார்த்தைகள் மாத்திரம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. முழுக்க முழுக்க இந்த நேரத்தை உங்களுடைய ஆளுகைக்குள் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை, அடிக்கடி நாங்க எங்களுடைய வாழ்க்கையில யூஸ் பண்ணுகிற ஒரு வார்த்தையை தான் நாங்க தியானிக்க போகிறோம். சங்கீதம் 91 முதலாவது வசனம். சங்கீதம் 91 முதலாவது வசனம். மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அன்பானவர்களே, அநேக நேரத்துல நாங்க இதை வாசிக்கும் போது அதை அடிக்கடி கேட்ட வார்த்தையா இது மாறி விட்டதுனால இந்த வார்த்தையில் இருக்கிற அந்த ஆழமான சத்தியத்தை நாங்கள் அநேக நேரத்துல தவற விட்டுகிறோம். இதுல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன். இந்த உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் யார் என்று சொன்னால், அவரை சொந்த இரட்சகராக ஏற்று அவருடைய பிள்ளையாய், அவருடைய மகனாய், மகளாய் அதிகாரம் பெற்று அந்த முத்திரையை தரித்து கொண்டவர்களாய் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறவங்க எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு சிலாக்கியம்தான் அந்த உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற சிலாக்கியம். இந்த உன்னதமானவரின் மறைவு என்கின்ற அந்த காரியத்தை நாங்கள் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் it's a special place. உன்னதமானவரின் மறைவு, அந்த உன்னதமான தெய்வம், அவர் மகா பெரிய தெய்வம், சர்வத்தையும் படைத்தவர், இந்த உலகத்தையே படைத்தவர், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் உருவாக்கின தெய்வம், அவரை விட பெரிய தெய்வம் இல்லை. அவர்தான் சர்வ வல்லவர், சிருஷ்டி கர்த்தர், அவர் பராக்கிரமம் உள்ளவர், வல்லமையானவர். ஏன் இதையெல்லாம் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவ்வளவு பெரிய தேவன், எல்லாவற்றிலும் ஆளுமை நிறைந்த ஒரு தெய்வம், எனக்கும் உங்களுக்கும் என்று தனித்துவமாய் ஒரு மறைவான ஒரு இடத்தை அங்கே நமக்காக உருவாக்குகிறார்.
இந்த உலகம் முழுவதுமே அவர் உருவாக்கின இடம்தான். ஆனால் இவ்வளவு பெரிய உலகத்திலையும் நானும் நீங்களும் அவரோடு உறவாடுகிற ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை தான் ஆண்டவருடைய மறைவான இடம். எதை மறைவான இடம்னு சொல்லுவோம்டா, யாருக்குமே தெரியாத ஒரு இடத்தை தான் நாங்கள் மறைவு என்று சொல்லுவோம். இந்த மறைவுக்குள்ள நான் ஒளிஞ்சு கொள்ளுகிறேன்னு சொல்லும் போது நாங்கள் எதை மீன் பண்ணுகிறோம்னு சொன்னால், யாரும் அறியாத வண்ணம், யாரும் தெரிந்து கொள்ளாத வண்ணம், யாருக்கும் தெரியாமல் நான் இந்த இடத்துக்குள்ள என்னை ஒளித்துக் கொள்ளுகிறேன், என்னை நான் மறைத்துக் கொள்ளுகிறேன், அப்படியான ஒரு இடத்தை தான் நாங்கள் மறைவுன்னு சொல்லுவோம். மறைவு, அந்த மறைவான இடம் என்று சொல்லுவோம். இங்கிலீஷ்ல அழகா the secret place அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு ஒரு வலிமை உண்டாகிறது. The secret place, யாருக்குமே தெரியாத ஒரு சீக்ரெட்டான இடம், ஒரு மறைவான இடம். நாங்க தமிழ்ல இந்த வார்த்தை வசனத்தை அடிக்கடி கேள்விப்பட்டதுனால அப்படி சர்வசாதாரணமா சொல்லிவிட்டு போவோம். நான் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன், நான் உன்னதமானவருடைய மறைவுல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்க போகிறோம். ஆனால் அந்த மறைவுன்றது எங்களுக்கும் தேவனுக்குமான தனித்துவமான ஒரு இடம். அது secret place between him and us. எங்களுக்கும் அவருக்கும் மறைவானது. இது வந்து it's more deeper than just visiting. ஒரு விசிட் பண்ணுகிற, அடிக்கடி விசிட் பண்ணுகிற இடம் அல்ல இது. அதை விட ஒரு ஆழமான ஒரு அர்த்தத்தை கொண்ட இடம்தான் இந்த மறைவு. இந்த மறைவிலே அநேக காரியங்கள் இருக்கிறது. சாதாரணமா நாங்கள் எங்களுக்கு தேவைப்படும் போது மாத்திரம் நாங்கள் போகிற இடம் அல்ல. எப்பெல்லாம் எங்களுக்கு தேவையோ, எப்பெல்லாம் கலக்கமோ அப்ப மட்டும் போகிற இடம் அல்ல, ஜஸ்ட் விசிட் பண்ணுகிற இடம் அல்ல. இது வந்து நாங்கள் வாழுகிற அந்த அங்கே தரித்திருக்கிற ஒரு இடம்தான் இந்த சீக்ரெட் பிளேஸ். இந்த சீக்ரெட் பிளேஸ்ன்னு சொல்லும் போது, மறைவுன்னு சொல்லும் போது, அந்த இடம் அவருக்கும் இப்ப எனக்கும் தேவனுக்குமான அந்த மறைவு வந்து, மறைவான இடம் வந்து எனக்கும் அவருக்கும் மாத்திரம்தான் தெரியக்கூடியது. எனக்கும் அவருக்கும் மாத்திரம்தான் தெரிந்த இடமா இது இருக்கும். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், அவரோடு நாங்கள் உறவாடுகிற அந்த ரிலேஷன்ஷிப்பை குறித்தது. It's more than just visiting. It's way more than just saying it's a place. It's a relationship. ஆண்டவருடைய மறைவில் இருக்கிறது என்பது ஒரு உறவை குறிக்கிறது. இந்த உறவுக்குள்ளே எனக்கும் அவருக்கும் மாத்திரம் உரிய அந்த மறைவான இடத்துக்குள்ள நான் அவரோடு தரித்திருக்கிற அந்த இடம்தான் சர்வ வல்லவருடைய மறைவான இடமாய் இருக்கிறது. எத்தனை பேருக்கு எந்த அளவுக்கு இதனுடைய ஆழத்தை, இந்த இடத்தினுடைய ஆழத்தை புரிந்து கொள்ளுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வசனத்தை தியானிக்க தியானிக்க ஆண்டவர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன்.
அந்த மறைவான இடத்துல இருக்கிற காரியங்கள் என்னவென்று சொன்னால், ஸ்டில்னஸ், ஒரு தரித்திருக்கிற இடமாய் அது இருக்கிறது. இந்த இடத்துல வந்து நீங்க உங்களுடைய ஆக்ஷன்ஸ், உங்களுடைய கிரியைகளை, உங்களுடைய காரியங்களை எல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடம் வந்து அவருடைய மறைவுக்குள்ள நீங்க மறைந்திருந்து அப்படியே தரித்திருக்கிற ஒரு சூழல், தரித்திருக்கிற இடம், தரித்திருக்கிற ஒரு உறவு, அதுதான் இந்த உன்னதமானவருடைய மறைவாய் இருக்கிறது. It's about making God your home. அது ஒரு ஆபத்துக்கு ஒரு எமர்ஜென்சி கான்டாக்டாக வைக்கிற இடம் அல்ல, அல்லது எமர்ஜென்சி கான்டாக்டுக்காக போய் அவரை தேடுகிற காரியம் அல்ல. அவர்தான் அந்த இடத்துக்கு அதை உங்களுடைய ஹோமாய் நீங்க மாத்துகிறது, உங்களுடைய வீடாய் அதை மாத்துகிற ஒரு இடமாய் இருக்க வேண்டும். அப்படின்னு சொன்னால் நீங்க எங்கதான் சுற்றி எங்கதான் போய் என்னதான் செஞ்சாலும் கடைசி அந்த நாள் முடியும் போது நீங்கள் வந்து சேருகிற அந்த இடம் வந்து அந்த தேவனுடைய மறைவாய் அது இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு இடம்தான் உன்னதமானவருடைய மறைவாய் இருக்கிறது. இந்த இடத்துல நீங்க இருக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு சமாதானம் உண்டாகிறது. இந்த இடத்துல இருக்கும்போது ஒரு டிசர்ன்மெண்ட், ஒரு ஆண்டவரை கிரகித்து அறியத்தக்க ஒரு ஞானம் உங்களுக்குள்ளே உருவாகிறது. அது மாத்திரமல்ல, இது ஒரு லைஃப் ஸ்டைலாக, ஒரு வாழ்க்கை முறையாக இது மாறிவிடுகிறது. இந்த மூன்றுமே இந்த மறைவுக்குள்ளே நமக்கு கிடைக்கும் போது இதுதான் நம்முடைய வாழ்க்கை என்பது போல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை மாறிவிடும். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை உண்மையான தேவனோடு உறவு கொள்ளுகிற அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை தான் உன்னதமானவரின் மறைவாய் இருக்கிறது. அந்த மறைவுக்குள்ளே நானும் நீங்களும் மறைந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இது வந்து ஒரு 10 பேருக்கு முன்பதாக நீங்க கைகளை தூக்கி ஆராதிச்சு எல்லாருக்கும் முன்பதாக தேவனை பறைசாற்றி சாட்சி சொல்லுகிற இடம் அல்ல. அதெல்லாம் வேற, அதெல்லாம் நீங்க பிறகு செய்ய வேண்டிய காரியங்கள். ஆனால் இந்த உன்னதமானவரின் மறைவு என்று சொல்லுகிற இந்த இடம் உங்களுக்கும் அவருக்குமான தனித்துவம் நிறைந்த இடம். இந்த இடத்துல வேற வேற எந்த கிரியைகளுக்கும் அங்கே அவசியம் இல்லை. வேற எதுவுமே நீங்க ப்ரூவ் பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. அந்த இடத்துல ஆண்டவரோடு நீங்க தரித்திருக்கிற ஒரு இடமாய் அது இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவரும் விரும்புகிறார். கண்மான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு எத்தனை பேர் நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு இடத்துல அவரோடு உறவாடுகிற அந்த மறைவான இடத்துக்குள்ள நாங்க எங்களை வைத்திருக்கிறோம் என்று சொல்லி நாங்களே எங்களை தியானித்து அறிய வேண்டும். இங்க வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த மறைவு, உன்னதமானவருடைய மறைவானது எங்களுக்கு அவருடைய நிழலை கொடுக்கிறதா இருக்கிறது.
எங்கே நிழல் வரும்? வெயில் இருக்கிற இடத்துல நாங்க நிழலை தேடி போவோம், அல்லது மழை பெய்யும் போது நாங்க நிழலை தேடிவோம். எங்களுக்கு மேலே ஒரு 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 வளையத்தை ஆண்டவர் வைக்கிறார். இந்த உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நாங்கள் தங்கும் போது, அவருடைய மறைவுக்குள்ளே நாங்கள் தரித்திருக்கும் போது, எங்கள் மேல் அவருடைய நிழல், அவருடைய ஷேடோ எங்கள் மீது வீச ஆரம்பிக்கிறது. அவருடைய நிழல் எங்கள் மீது படும்போது மற்ற உலகம் எப்படி இருந்தாலும், எவ்வளவுதான் கரப்டடா இருந்தாலும், எவ்வளவுதான் பாவம் நிறைந்ததாய் பொல்லாப்பு நிறைந்ததாய் இருந்தாலும், அதனுடைய நிழல், அதனுடைய ஷேடோ எங்க மீது படாது. அது எவ்வளவுதான் வெயில் போல ஆக்ரோஷமாய் அடித்தாலும், எவ்வளவுதான் பெரும் மழை போல இரைச்சலோடு அடிச்சாலும் அதனுடைய நிழல் எங்கள் மீது படாது. ஏனென்று சொன்னால் உன்னதமானவருடைய நிழல் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. சோ அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய கேரக்டர்ஸ், அவருடைய சிந்தனைகள், அவருடைய மன விருப்பங்கள், இதுதான் எங்கள் மீது படுகிறதா இருக்கும். அந்த நிழல் தான் எங்கள் மீது வீசிக்கொண்டிருக்கும். ஆகவே நாங்கள் அவரோடு கூட அவருடைய அந்த மறைவான ஸ்தலத்துக்குள்ளே நாங்கள் வாசம் பண்ணும் போது அவருடைய நிழல் எங்கள் மீது வீச ஆரம்பிக்கிறது. அவரை பிரதிபலிக்கிற அவருடைய உண்மையிலேயே அவருடைய முத்திரையை பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் மாறிவிடுகிறோம். இது முதலாவது காரியம். இங்க இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், அவர் உம்முடைய அடைக்கலமாயிருக்கிறாராம். அவருடைய மறைவுக்குள்ளே நாங்கள் இருக்கும்போது அவருடைய அடைக்கலத்துக்குள்ளே நாங்கள் வாசம் பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த அடைக்கலம் என்பது எப்படி கோழி தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளுக்குள்ளே அடைக்கலம் புக வைக்கிறது. ஏன் அதை செய்கிறது என்று சொன்னால், அந்த கோழியினுடைய செட்டைக்குள்ளே இருக்கிற அந்த வெப்ப தன்மையானது அந்த குஞ்சுகள் வளருவதற்கு, அந்த குஞ்சுகள் பலன் கொள்ளுவதற்கு, அந்த குஞ்சுகளுடைய நாடி நரம்புகள், அந்த அணுக்கள் எல்லாம், செல்கள் எல்லாம் சரியான முறையிலே வளர்வதற்கு, ஒரு ஹெல்த்தியாய் வளர்வதற்கு அந்த அந்த கோழியினுடைய செட்டையின் அடைக்கலம் அந்த குஞ்சுகளுக்கு உதவி செய்கிறது. அதே போலதான் அவருடைய மறைவான இடத்துக்குள்ளே நாங்கள் தரித்திருக்கும் போது அவர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் அடைக்கலமாய் இருக்கிற பட்சத்துல எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவருக்குள்ளே நாங்கள் வளருகிறவர்களாய் இருப்போம். ஏதோ வாழுகிறோம் என்று சொல்லி வாழுகிறதல்ல, ஏதோ நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி பேர் கிறிஸ்தவனாய் இருப்பதல்ல. அவருக்குள்ளே நாங்கள் வளருகிறவர்களாய் ஹெல்த்தியா எங்களுடைய கிறிஸ்தவ நாடி நரம்புகள், ஒரு கிறிஸ்தவனுக்கு தேவையான அத்தியாவசியமான கனிகள், வரங்கள், பரிசுத்தாவியானவருக்குள்ளே இன்னுமாய் பலன் கொள்ளுகிற தன்மைகள், இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற அவருடைய பிம்பம் எங்களுடைய வாழ்க்கை முறையிலே தெரிகிற வண்ணமாய் ஒரு மேம்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறையோட அவரை பிரதிபலிக்கிறவர்களாய் இன்னும் இன்னுமாய் வளர்ந்து பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், பலத்தின் மேல் பலன், அவருடைய காரியங்களை பிரதிபலிக்கிறவர்களாய் நாங்கள் இன்னுமாய் அவருடைய செட்டையின் வெப்பத்துக்குள் நாங்கள் வளரும் போது உண்மையிலேயே பேர் கிறிஸ்தவனாய் அல்ல, உண்மையிலேயே கிறிஸ்துவை தரித்து வாழுகிற கிறிஸ்தவனாய் நானும் நீங்களும் வாழ முடியும்.
வசனம் சொல்லுகிறது, அவரின் கோட்டையாயிருக்கிறாராம். என்னுடைய அடைக்கலம் மாத்திரமல்ல, அவர் என்னுடைய கோட்டையாயிருக்கிறார். கோட்டை என்று சொல்லும் போது அது ஒரு பாதுகாப்பு. அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் ஒரு எதிரிகள் வருகிறார்கள்னு சொன்னா அவருடைய கோட்டையை மூடி பாதுகாப்பாக பெரிய பெரிய மதில்கள் கொண்ட தாழ்பால்கள் கொண்ட அந்த கோட்டைக்குள்ளே தங்களை உட்புகுத்தி கொண்டு மறைந்து கொள்வார்களாம். அதே போலதான் இந்த உலகத்தின் காரியங்கள் எங்களை தொட நினைக்கும் போது வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் உங்களுடைய பக்கத்திலே 1000 பேரும் மற்ற பக்கத்துல 10,000 பேர் விழுந்தாலும் அது எதுவும் எங்களை தாக்காத வண்ணம் அவருடைய கோட்டைக்குள்ளே பாதுகாப்பாய் அரணாய் அந்த கோட்டைக்குள்ளே எங்களை நாங்கள் புகுத்திக் கொள்ள முடியும். உலகத்தின் பாடுகள் எப்படி அடித்தாலும் சரி, எப்படிதான் எங்களை காயப்படுத்தினாலும் சரி, எப்படித்தான் எங்களை விழ வைக்க வேண்டும் என்று சொல்லி பிசாசானவன் தந்திரமா இந்த உலகத்தின் காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து போட்டாலும் சரி, அது எதுவும் எங்களை தாக்காத வண்ணம் அவருடைய கோட்டைக்குள்ளே நாங்கள் எங்களை பாதுகாப்பாய் உட்புகுத்தி கொள்ள முடியும். எப்போது என்று சொன்னால் உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நாங்கள் தரித்திருக்கும் போது. அது மாத்திரமில்ல, அங்கே வசனம் சொல்லுகிறது, நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உங்களுடைய நம்பிக்கையாய் மாறுகிறார். எப்போதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையற்ற சூழ்நிலைக்குள் நீங்க கடந்து செல்லுகிறீங்களோ, ஆண்டவருடைய மறைவிலே தரித்திருக்கிறவர்களாய் நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, என்னதான் நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நடந்தாலும், நம்பிக்கையற்ற காரியங்கள் உங்களை சுற்றி நடந்து கொண்டிருந்தாலும், அவருடைய மறைவுக்குள்ளே நீங்கள் தரித்திருக்கும் போது உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உள்ளவர்களாய், உள்ளத்திலே எந்த சந்தேகமும் ஏற்படாமல், ஐயோ நான் விழுந்து விடுவேனோ, ஐயோ நான் தோற்று விடுவேனோ, என்னை தள்ளி விடுவார்களோ என்று சொல்லி எந்த சந்தேகமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் அவர்களுடைய நம்பிக்கையாயிருக்கும் போது அந்த நம்பிக்கையின் கயிற்றை, அந்த நம்பிக்கையின் நங்கூரத்தை மிக கெட்டியாக பிடித்து கொண்டவர்களாய் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் ஓட முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே. அது மாத்திரமல்ல, அந்த வசனம் முடியும் போது அழகாய் முடிகிறது. நீடித்த நாட்களால் அவர் திருப்தியாக்குகிறாராம், அவருடைய ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீடித்த நாட்களாய் திருப்தியான ஒரு வாழ்க்கையோடு, நான் சொல்லுகிற திருப்தி ஏதோ நீங்க பணக்காரனாய் பெரிய பெரிய பங்களா காரோடு இருக்கிறது இல்ல, என்ன இருக்குதோ இல்லையோ உலக வாழ்க்கையில உங்களுக்கென்று ஒரு திருப்தி இருக்கும். ஆண்டவர் வைத்த பாதையிலே நீங்க நடந்து கொண்டு போகும்போது, அவருடைய சித்தத்திலே நீங்கள் நடந்து கொண்டு போகும்போது, அவருக்குள் ஏற்படுகிற அந்த திருப்தி இருக்குதே, அதுக்கு ஈடு இணைய இந்த உலகத்துல எந்த பொருளாலும் கொடுக்க முடியாத ஒரு மன திருப்தியை, ஒரு மன சந்தோஷத்தை ஆண்டவர் எங்களுக்கு தருகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய ரட்சிப்பை, அவருடைய ரட்சிப்பின் பரிபூரணத்தை நாங்கள் கண்டு களிக்கிற ஒரு பெரிய மகிமையான ஒரு காரியத்தை, பாக்கியத்தை ஆண்டவர் எங்களுக்கு அருளுகிறார். எப்போது என்று சொன்னால், உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நாங்கள் தரித்திருக்கும் போது, கெம்மான தேவ பிள்ளையே, உன்னதமானவரின் மறைவு என்று சொல்லும் போது நாங்க அநேக நேரத்தில் அதை வெறும் பாதுகாப்புன்னு மாத்திரம் நினைக்கிறோம். வெறும் பாதுகாப்பல்ல, உன்னதமானவரின் மறைவு என்பது ஒரு மறைவான இடம், அவருக்கும் எங்களுக்குமான உறவாயிருக்கிறது. அந்த மறைவு என்று சொல்லும் போதே அது சீக்ரெட், யாருக்கும் தெரியாது. நீங்க தேவனோடு செலவிடுகிற நேரம் மற்ற யாருக்கும் தெரியாது, ஆனா உங்களுக்கும் அவருக்கும் தெரியும். நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது ஆண்டவரோடு நீங்க உறவாடுகிற அந்த தருணத்துல எதெல்லாம் அவரோடு நீங்க ஷேர் பண்றீங்களோ, எதெல்லாம் அவரிடத்துல இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளுகிற விஷன் ஆகட்டும், நீங்க பெற்றுக்கொள்ளுகிற வாக்கு தத்தங்களாகட்டும், இது யாருமே அறிந்திருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அது மறைவான இடம். அந்த மறைவான, it's secret place, that's where you getting all that. அந்த சீக்ரெட் மறைவான இடத்துல நீங்க தரித்திருந்து ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற உங்களுக்கென்று தனித்துவமாய் அவர் உங்களோடு கூட பேசி உங்களுக்கென்று கொடுக்கிற அந்த மகிமையான தருணம், அது உங்களுக்கும் அவருக்குமான தனித்துவமான உறவு, தனித்துவமான இடம், மறைவான இடமாய் இருக்கிறது. அந்த இடத்தை நாங்க தரித்திருக்கும் போது அவர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், கோட்டையாய் இருக்கிறார், எங்களுடைய நம்பிக்கையாயிருக்கிறார். எங்களை நீடித்த நாட்களா திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை எங்களுக்கு காட்டுகிறது ஒரு மகா பெரிய வல்லமையுள்ள தேவனை நானும் நீங்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய பாக்கியம் அது. உலகத்தையே உருவாக்கின சர்வ சிருஷ்டி கர்த்தர் உனக்கென்று நான் ஒரு மறைவான இடத்தை வைத்திருக்கிறேன், அதுல வந்து தரித்துக்கொள் என்று சொல்லி உங்களை அழைப்பார் என்று சொன்னால் எவ்வளவு உன்னதமான ஒரு பாக்கியம் அது. ஆகவே இன்றைக்கு அந்த உன்னதத்தை புரிந்து கொண்டிருப்பீங்கன்னு சொன்னா இந்த பாக்கியத்தை தவற விடாமல் ஆண்டவரோடு நெருங்கி சேருகிற அந்த உறவிலே, அவரோடு மறைந்திருக்கிற அந்த மறைவுக்குள்ளே உங்களை உட்புகுத்திக் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு செய்கிற காரியங்கள் பெரிதாயிருக்கும். ஆண்டவர் உங்களோடு அவர் உறவாடுகிற அந்த தருணம் வந்து உன்னதமாய் இருக்கும். அதை ருசித்து அதை ஒருக்கா ருசிச்சிட்டீங்கடா என்றைக்குமே விட மாட்டீங்க. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. தகப்பனே, வார்த்தை வசனம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான் என்று சொல்லி, ஆண்டவரே உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே இருக்கிற அந்த சாய்ஸ் ஃபாதர், அது ஒரு நாங்கள் தெரிந்தெடுக்கிற ஒரு காரியம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் ஆண்டவரே, அந்த உம்முடைய மறைவான இடத்தை தெரிந்து கொள்ள நீங்க வேண்டிய ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அவருடைய ஆவிக்குரிய கண்களை திறந்துதாங்க சுவாமி. ஆண்டவரே, உமக்குள்ளே இருக்கிற அந்த உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நாங்கள் எங்களை உட்புகுத்திக் கொள்ள வேண்டிய ஆண்டவரே கிருபை எங்களை ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுங்க சுவாமி.
உம்முடைய பிள்ளைக்கென்று மாத்திரம் நீங்க கொடுத்த ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் பாக்கியம் இது ஆண்டவரே. இதை இழந்து போகாத வண்ணம் ஆண்டவரே, உம்முடைய மகன் மகள் என்று சொல்லி முத்திரை தரித்து கொண்டு எங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த வாக்கியத்தை இழந்து விடாதபடிக்கு தகப்பனே, அதை பெற்றுக்கொண்டவர்களாய் அனுபவித்தவர்களாய் உங்களுடைய வாழ்க்கையை வாழ எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உங்களுடைய கிருபை நடத்தட்டும் சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உள்ளங்கள் யாராவது ஆண்டவரே, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில நான் அடுத்து என்ன செய்ய போகிறேன், என்ன நடக்க போகிறது ஒன்று தெரியலையே என்று சொல்லி திக்கு தெரியாதவர்களாய் கலங்கி போனவர்களாய் ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருந்தால், தகப்பனே உனக்கென்று நான் ஒரு மறைவான இடத்தை வைத்திருக்கிறேன் என்று அவளோடு கூட நீங்க பேசுங்க ஆண்டவரே. உமக்குள்ளே இருக்கிற அந்த மறைவான இடத்துக்குள்ளே அவர்களை அழைத்து செல்லுங்கப்பா. அவர்களோடு உமக்குள்ளே கிடைக்கிற ஆண்டவரே அந்த பாக்கியத்தை, அந்த உன்னதமான அந்த அனுபவத்தை அவர்கள் பெற்று அனுபவித்தவர்களாய் என்னுடைய நம்பிக்கை என் இயேசுவே என்று சொல்லி எனக்கு எது என்ன காரியம் என்னுடைய கண்களுக்கு முன்பதாக இருந்தாலும் பயமில்லை, ஏனென்று சொன்னால் என் தெய்வம் என்னுடைய அடைக்கலமாய் இருக்கிறார், என் தெய்வம் என்னுடைய கோட்டையாய் இருக்கிறார், என் தெய்வம் என்னுடைய நிழலாய் இருக்கிறார், அவர் என்னுடைய நம்பிக்கையாய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டவர்களாய் தம்முடைய வாழ்க்கையில் அவர்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியங்களிலே ஜெயத்தை மேற்கொண்டவர்களாய் ஜெயத்தை பெற்றவர்களாய் முடிக்க திருப்தியாய் வாழ்ந்து உம்முடைய ரட்சிப்பை அனுபவிக்க நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.